இப்போது நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரே மாவு வச்சு மூணு விதமான breakfast பண்ணலாம். ஒன்று பெரிய Aappam, ரெண்டு மினி Aappam, மூணு ஸ்வீட் Paniyaram. அதுக்கு தேவையான சாமான் என்னன்னு எப்போ பார்ப்போம். நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னென்னா மினி Aappam, பெரிய Aappam, டூ இன் ஒன். அதுக்கு தேவையான சாமான் என்னென்னு, இதில் சாதம் சேர்க்க வேண்டாம், பாக்கி என்ன சாமான் சேர்க்குறோங்கிறத பார்ப்போம். இந்த உழக்கால், இது காப்பிடின்னு சொல்லுவோம். இந்த உழக்கால் ஒரு அழக்கு பச்சரிசி ஊற போட்டு வச்சுருக்கேன். ஆறு மணி நேரமாக ஊறி இருக்குது. இந்த சின்ன டம்ளர் ஆட்டை ஃபுல்லாக ஒரு டம்ளர் அவல் வாஷ் பண்ணி அதையும் ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் இந்த மெஷர்மெண்ட் கப்புக்கு ஒரு கப்பு தேங்காய் பூ, கொஞ்சம் அதுக்கு தேவையான உப்பு, அப்புறம் ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் சுகர். இதுதான் இந்த சாமான் தேவை. ஃபஸ்ட்டு மிக்சி கப்பில் தேங்காய் பூ போட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த சுகரையும் போட்டுடலாம். அதுக்கப்புறம் உப்பு போட்டுடலாம். போட்டுட்டு இந்த தண்ணியோடையே அரிசியை போட்டுடலாம். ஏன்னா நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணி தான் ஊற வச்சுருக்கேன். அந்த தண்ணியோடையே போட்டுடலாம். அது மாதிரி இந்த அவலையும் அவலில் தண்ணியில் நல்லா ஊறி இருக்குது, சேர்த்து போட்டுக்கலாம்.
ஃபுல்லாக அரைச்சிருமா?
இப்போ இதை அரைச்சின்னு வந்து காமிக்கிறேன். இப்போது ஆப்பத்துக்கு அரைச்சாச்சு. இது எல்லாம் மிக்ஸ் பண்ணி அரைச்சது இவ்வளோ நைஸாக இருக்கணும் மாவு. இப்போது Aappam மாவு ரெடி ஆயாச்சு. இது எட்டு மணி நேரம் மாவு நல்லா பொங்கி புளிச்சு வரணும். தட்டை போட்டு மூடிடலாம். காலம்பரை பார்க்கலாம். Aappam மாவு ரெடி ஆகிடுத்து. நல்லா பொங்கி இதாக இருக்குது பாருங்க. இந்த கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட வேண்டியதான். தண்ணியெலாம் சேர்க்க வேண்டாம், கரெக்ட் பதத்தில் இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு Aappam விட வேண்டியதான். மினி Aappam.
இந்த மாவை அப்படியே இதில் போடணும்னா தாளிச்சிட்டு கார பணியாரமாக பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். பணியாரமும் நல்லா சூப்பராக வரும். ஆப்பமும் மினி ஆப்பமும் நல்லாயிருக்கும். இது ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஆக அதே மாவில் பெரிய Aappam விடுறது எப்படின்னு பார்ப்போம். வட்டாச்சு. அதுக்கு ஒரு தட்டு போட்டு மூடிடுவோம். இப்போது Aappam ரெடி ஆயாச்சு. குழி Aappam சொல்லலாம். குழி Aappam, மினி Aappam சொல்லலாம். அதை விட்டாச்சு, மூடிடும். இப்போ Aappam ரெடி ஆயாச்சு பாருங்க.
எல்லா ஆப்பமும் எடுத்தாச்சு. அடுத்த கோஸ் விடலாம். இப்போ Aappam ரெடி ஆயாச்சு. நல்லா மொறு மொறுன்னு Aappam பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போ அடுத்த ரெண்டாவது Aappam, பெரிய Aappam. இப்போது ஆயாச்சு பாருங்க. இது எல்லாமே சேர்த்து விட்டுருக்கனால மொத்தையாக சேர்ந்து வருது, வேறு ஒன்றும் இல்லை. பாருங்க, சூப்பராக இருக்கா? அழகாக அழகாக சூப்பராக இருக்குது பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இப்போது ரெண்டாவது Aappam ரெடி ஆயாச்சு பாருங்க. நல்லா சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக நல்லா வந்திருக்கு. ஒரே மாவில் ரெண்டு Aappam பண்ணிக்கலாம்.
இதே Aappam ரெடியாச்சு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து தேங்காய், மாங்காய், உடச்சக்கடலை போட்டு தேங்காய் சட்னி ரொம்ப அருமையாக இருக்கும். புளிக்கு பதிலாக மாங்காய் சீசனில் மாங்காய் போட்டுக்கலாம். இந்த சட்னி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது தை சைடு டிஷ்ஷாக இதை வச்சுக்கலாம். இது அவ அவளுக்கு என்னென்ன பிடிக்கிறதோ ஆப்பத்துக்கு தேங்காய் பால் சுகர் வச்சுக்கலாம். சுகர் இருக்கிறவ வந்து தே சு தேங்காய் பால் சுகர் சேர்த்துக்க முடியாது. அவளுக்கு வந்து இந்த மாதிரி கொடுக்கலாம். தேங்காய் சட்னி வச்சு கொடுக்கலாம். இதை எடுத்து இங்கே பாருங்க, அப்படியே ஒரே வாயில் போட்டுட்டா ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்டா நல்லா இருக்குது. அதே மாதிரி தான் இந்த பெரிய ஆப்பமும் இட்லி இந்த பாருங்க, ஓரமெல்லாம் நல்லா பிரிஸ்க் இதாக இருக்குது, மொறு மொறுன்னு இருக்குது. நடுவில் ஸ்பாஞ்சு மாதிரி நல்லா வந்திருக்கு. இது எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஈஸியாக பண்ணக்கூடியது, எல்லோரும் பண்ணி பாருங்கோ. ரொம்ப அருமையாக டேஸ்டியாக இருக்கும். இது ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த ஆப்பத்து மாவு ஒரு நேரத்துக்கு தகுந்தாப்பில் மாத்திரம் ரெடி பண்ணிவிட்டு பண்ணிக்கோங்க. ஆப்ப மாவை வச்சு பண்ணணும்னா அது நல்லா இருக்காது. எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஒரே மாவில் மினி Aappam, பெரிய Aappam, Paniyaram, ஸ்வீட் Paniyaram. Paniyaram பாருங்கோ, நல்லா எப்படி நல்லா வந்திருக்கு. இந்த பாஞ்சு மாதிரி நல்லா நல்லா வந்திருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது. ஒரே மாவு வச்சு மூணு விதமாக பண்ணிக்கலாம். அவள் அவளுக்கு எது விருப்பமோ குழந்தைகளுக்கு விரும்பி சாப்பிடுவா. இதில் வந்து மினி இதில் வந்து டால், பாசிப்பருப்பு டால் இல்லை ஏதாவது சைடு டிஷ் பண்ணி அதில் விட்டு அப்படியே ஒரு வாய் எடுத்து பிச்சு அப்படியே ஒரு வாயிலே சாப்பிட்லாம். இது ரொம்ப அருமையாக இருக்கும். மூணுமே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மினி Paniyaram, ஸ்வீட் Paniyaram ரொம்ப நல்லாயிருக்கும்.